பாரதி ராஜா மகன் manoj இறந்த ஒன்பதாவது நாளில் வீட்டுக்கு வந்த கடிதம் பார்த்து அதிர்ச்சியடைந்து கதறிய ஒட்டுமொத்த குடும்பம். இறப்பை தாண்டிய மற்றொரு சோகம். அதாவது பிரபல பத்திரிகையாளர் வி கே சுந்தர் என்பவர் தற்போது மனோஜின் மரணம் பற்றி பலரும் அறிந்திராத அதிர்ச்சி தகவல் ஒன்றை கூறியிருக்கிறார். அவர் கூறியதாவது: மனோஜை ராசியான மகனாகவே பாரதி ராஜா பார்த்தார் என்றும், manoj பிறந்த பிறகுதான் பாரதி ராஜாவுக்கு அத்தனை பட வாய்ப்புகளும் வந்தன என்றும், manoj கிரியேஷனில் பாரதி ராஜா தயாரித்த அத்தனை படங்களும் சூப்பர் ஹிட் ஆனது. manoj திருமணம் செய்த காலத்திலிருந்தே அவருக்கான மாத செலவை பாரதி ராஜா தான் தந்து கொண்டிருந்தார். முதன் முதலில் manoj மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்குவதால் மறைமுகமாக அந்த படத்திற்கு பாரதி ராஜாவும் ஒரு பெரிய தொகையை அதில் முதலீடு செய்திருந்தார். படமும் எடுத்து முடிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் ரிலீஸ் நேரத்தில் நிதி சிக்கல் வந்ததால் அதனால் சுசீந்திரனும் மனோஜும் அவரது அம்மாவை பார்த்து உதவி கேட்டார்கள். உடனே மனோஜின் அம்மாவும் தன் கழுத்தில் அணிந்திருந்த நகை உட்பட வீட்டில் சேர்த்து வைத்திருந்த நகைகளையும் கொடுத்திருக்கிறார். அந்த பணத்தை அடமானம் வைத்து படத்தை ரிலீஸ் செய்தார் manoj. மேலும் தங்கள் மகன் முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக தாய் தகப்பன் இருவருமே உதவி செய்திருக்கிறார்கள். ஆனால் எந்த காலத்திலும் இவர்களுக்குள் இடைவெளியும் பிரிவும் இல்லை. மற்றபடி இவர்களுக்குள் பிரிவு கிடையாது. சிலர் தந்தை மகனுக்கு இடையே பிரிவு இருக்கிறது என்று தவறான தகவல்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சின்ன வயதிலிருந்தே மனோஜுக்கு சுகர் இருந்துள்ளது. ஆனால் அதை கண்ட்ரோலில் வைத்து கொள்ளவில்லை. தன்னுடைய உடம்பு மீது கவனம் செலுத்தவில்லை. அதிலும் கடந்த இரண்டு வருடங்களாகவே ஜங்க் ஃபுட்டாகவே அதிகம் சாப்பிட்டு வந்துள்ளார். இது இதய நோய் வரை சென்றுவிட்டது. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்யும் நிலைமையும் வந்துவிட்டது. ஆபரேஷனும் நல்லபடியாக முடிந்து வீட்டுக்கு வந்துவிட்டார் manoj. ஆனால் இருபது நாட்கள் ரெஸ்டில் இருந்தவர் இருபதாவது நாள் மதியம் உணவு சாப்பிட்டுவிட்டு மூன்று மணிக்கு தன்னுடைய அப்பாவிடம் போனில் பேசியிருக்கிறார் manoj. பிறகு ஓய்வெடுக்க தூங்கச் சென்று விட்டார். வழக்கமாக ஒரு மணி நேரமோ அல்லது இரண்டு மணி நேரமோ தூங்கி எழுந்து விடுவார். ஆனால் அன்றைய தினம் மூன்று மணி நேரமாகியும் எழவில்லை. பிறகுதான் படுக்கையிலேயே தூக்கத்திலேயே இவர் உயிர் பிரிந்துள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. மனோஜின் நெருங்கிய உறவுக்காரர்கள் இந்த தகவலை தனக்கு சொன்னதாக வி கே சுந்தர் கூறியிருந்தார். மனோஜுக்கு இயக்குநராக வேண்டும் என்ற கனவும் இருந்தது. ஆனால் அதை பாரதி ராஜா விரும்பவில்லை. காரணம், இயக்குநராக இருப்பதில் தான் படும் கஷ்டத்தை தன்னுடைய மகனும் படக்கூடாது என்று நினைத்திருக்கிறார். எத்தனையோ பேரை நடிகராக உயர்த்தியிருக்கிறோம், மகனையும் நடிகனாக்கிவிட்டால் கஷ்டப்படாமல் பிள்ளை இருக்கட்டுமே என்று நினைத்துதான் தாஜ்மஹால் படத்தில் அறிமுகப்படுத்தினார். ஆனால் படங்கள் அனைத்தும் தனக்கு தோல்வியடைந்த நிலையில் மீண்டும் இயக்குநராக வேண்டும் என்ற ஆசை மனோஜுக்கு அதிகரித்தது.
அஜித்துக்கு படம் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. மூன்று கதைகளையும் கையில் வைத்திருந்தார் என்றும் வி கே சுந்தர் கூறியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் மனோஜின் மிகப்பெரிய ஆசை என்னவென்றால் இவர் இயக்குநராக வேண்டும் என்ற ஆசைதான். அதுதான் அதிகமாக இருந்துள்ளது. அதற்காக நிறைய தயாரிப்பு நிறுவனங்களையும் அணுகியுள்ளார். நடிகர் அஜித், சிம்பு, விக்ரம் போன்ற நடிகர்களுக்காக பிரத்யேகமாக கதைகளும் வைத்திருக்கிறார். இத்தகைய நடிகர்களுக்கு இவருடைய கதைகளையும் கூறி வைத்திருந்தார். அதே சமயம் தயாரிப்பு நிறுவனங்களையும் அணுகியிருக்கிறார். இந்த சமயத்தில்தான் இவர் உயிரிழந்தும் இருக்கிறார். ஆனால் இவர் உயிரிழந்த ஒன்பதாவது நாளில் திடீரென இவரது வீட்டிற்கு கடிதம் ஒன்று வந்ததாக கூறப்படுகிறது. அதாவது பிரபல தயாரிப்பு நிறுவனம் ஒன்று இவர் இறந்தது கூட அறியாமல் இவருடைய கதை பிடித்து போய் இவருடைய படத்தை தயாரிக்க முன்வந்துள்ளது. அது குறித்து இவரது தொலைபேசி மற்றும் இமெயில்களில் அந்த தயாரிப்பு நிறுவனம் கடந்த சில நாட்களாக தொடர்பு கொண்டு வந்துள்ளது. ஆனால் எதற்கும் பதில் வரவில்லை என்பதால் இப்போது கடிதம் மூலமாக மனோஜை தொடர்பு கொண்டிருக்கிறதாம். ஆக இந்த சம்பவம்தான் இப்போது ஒட்டுமொத்த குடும்பத்தினரையும் மேலும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. உயிரோடு இருக்கும்போது இயக்குநராக ஆக வேண்டும் என்ற ஆசையில் பிரபல தயாரிப்பு நிறுவனங்களில் இரவு பகல் பாராமல் அலைந்திருக்கிறார் manoj. ஆனால் அப்போதெல்லாம் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்போது இவர் இறந்த பிறகு manoj எதிர்பார்த்த அந்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்திருக்கிறது. ஆக இந்த விஷயம்தான் இப்போது இவரது குடும்பத்தினரையும் தாண்டி ஒட்டுமொத்த சினிமா உலகையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.